குருவன் கோட்டையில் வருமுன் காப்போம் திட்டம் சிறப்பு மருத்துவ முகாம் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மாயமான்குறிச்சி ஊராட்சி குருவன் கோட்டையில் வருமுன் காப்போம் திட்டம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு மாயமான்குறிச்சி ஊராட்சி துணைத் தலைவரும் தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவருமான கண்ணன் தலைமை தாங்கினார். முகாம் மருத்துவர் அருண் பாண்டியன், மாயமான்குறிச்சி ஊராட்சி தலைவர் பால்தாய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார சுகாதார ஆய்வாளர் கங்காதரன் வரவேற்றார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த முகாமில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் முருகன், ஊராட்சி செயலர் தங்கப்பாண்டி, நான்காவது வார்டு கிளை செயலாளர் ஜெயசிங், வார்டு உறுப்பினர் பாஸ்கர், கோவில் நிர்வாகி கிருஷ்ணன், மருத்துவர்கள் ரேஷ்னா, மணிமாலா, வித்யா, பாரதி, பிசியோதெரபி பரமேஸ்வரி, சுகாதார ஆய்வாளர் ஜெயக்ளோரி, விக்னேஷ், சிவக்குமார், ஷாம், கண்ணன், கலைவாணன், மருந்தாளுநர் பாக்கிய செல்வி, பாரதி மற்றும் சமுதாய நல செவிலியர்கள், கிராம சுகாதார செவிலியர்கள், மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், மஸ்தூர் பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வட்டார மருத்துவ இல்ல மேற்பார்வையாளர் ஐயனார் நன்றி கூறினார்.